ஹாய் நண்பர்களே, நம்ம வாழ்க்கையில ஒரு நல்ல மனுஷனை எப்படி சிம்பிளா தெரிஞ்சுக்கலாம்? வாங்க, அவங்க கிட்ட இருக்கிற அஞ்சு சூப்பர் குணங்களை பார்க்கலாம். ஒன்று, தவறுகளை ஒப்புக்கொள்வது. தப்பு பண்ணிட்டா சாக்கு போக்கு சொல்லி சமாளிக்காமல் தைரியமா ஏத்துக்கணும். தப்ப ஒத்துக்கிறது தான் உண்மையான சக்தி. அதை மறைக்கிறது பலவீனம். ரெண்டு, அடுத்தவர் உணர்வை மதிப்பது. மத்தவங்க பேசுவதை காது கொடுத்து கேட்கணும். அவங்க கஷ்டங்களையும் மதிக்கணும். அவங்க இடத்துல இருந்து யோசிச்சு பார்க்கிறது தான் உண்மையான புரிதல். மூன்று, அங்கீகாரத்தை தேடாதிருப்பது. நாலு பேரு நம்மள பாராட்டணும்னு எந்த செயலையும் செய்யக்கூடாது. நம்ம மதிப்பு நம்ம கொள்கைகள் இருக்கு, மத்தவங்க கைத்தட்டுவதில் இல்ல. நான்கு, எல்லைகளை மதிப்பது. உங்களுக்கும் சரி மத்தவங்களுக்கும் சரி ஒரு எல்லை இருக்கும், அதை மதிச்சு கத்துக்கணும். இது ஒருத்தரை தள்ளி வைக்கிறதுக்கு இல்ல, இது ஒரு விதமான சுய ஒழுக்கம். அஞ்சு, கணக்கு பார்க்காமல் உதவுவது. யாருக்காவது உதவி செஞ்சா அதுக்கு பதிலா எதையும் எதிர்பார்க்க கூடாது. நான் செஞ்சேன்னு கணக்கு பார்க்காமல் செய்கிற உதவிதான் உண்மையான குணம். இந்த அஞ்சு குணங்கள் ஒருத்தர்கிட்ட இருந்தா அவங்க ரொம்ப நல்ல மனுஷங்க. அவங்கள உங்க வாழ்க்கையில விடாதீங்க. இந்த விஷயம் பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ்ல நல்ல குணம்னு சொல்லுங்க.